ஒரு எஸ்பி இருக்கிற ஒரு எஸ்பி வந்து ஒரு ஆகப்பெரிய ஒரு கட்சி, மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கட்சி தலைவருக்கு எதிராக வந்து செயல்படுறாரு. இதே ஜெயலலிதா காலத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ண இங்கே என்னன்னா இப்போ இருக்கிற இந்த ஆட்சியில் வந்து அதிகாரிகள் வந்து கட்டற்ற சுதந்திரத்தோடு இருக்காங்க. அது குற்ற வழக்காக பதிவாயிடுச்சுன்னா தேர்தலில் தண்டனை கிடைக்குது அப்படின்னும் போது தேர்தலில் நிற்க முடியாதுங்கிறதுக்கான சூழ்நிலையும் உருவாகலாம் இல்லைங்களா? ஒரு சீரியல் துணை நடிகை வந்து யூனிஃபார்மோட வந்து சீரியல் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்க மேலே வழக்கே போட்டாங்க.
ஓ.
அப்படி ஒரு வழக்கு வந்து போடப்பட்டுச்சு. அப்போது அதிகாரத்தில் இன்னைக்கு பதவியில் இருக்க ஒரு அரசு அதிகாரி வந்து தன்னை குறித்து வந்து ஒரு ரீல் போடுறத வந்து அப்போ நம்ம எப்படி பார்க்க முடியுங்க? நேரடியாக வந்து ஸ்டாலினுக்கோ கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ பிரச்சனை கிடையாது.
ம்.
நேரடியாக உதயநிதிக்கோ கம்யூனிஸ்டுகளுக்கோ விடுதலை சிறுத்தைகளோ பிரச்சனை கிடையாது. ஆனால் திமுகவோட அமைச்சர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே தனித்தனியாக ஒரு ராஜாங்கம் நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு நெகட்டிவ் பிரதிபலிப்பு வந்து ஏற்படுத்துது. அப்போ அந்த நெகட்டிவ் பிரதிபலிப்பு கூட நம்ம, அதாவது நான் தப்பு பண்ணல, ஆனால் தப்பு பண்ணுறவங்க கூட நான் இருக்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது இல்லைங்களா?
ம்.
அதாவது திருமாங்கிற ஒரு முகம் வந்து பறையர் சமூகத்துக்கான முகமாக இங்கே பார்க்கப்படல. ஒரு அநீதிக்கு எதிரான ஒரு முகமாகவோ இல்லைனா வந்து ஒரு ஒரு ஒடுக்கப்பட்டவர்களின் முகமாகவோ வந்து திருமா வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் தலைவராக வந்து அந்த கூட்டணிக்குள்ள இருக்காரு. அப்போ அந்த ஐடியாலஜிக்கல் தலைவர் தான் என்ன பண்றாருன்னா ரெண்டு கம்யூனிஸ்டுகளே வந்து இயக்கிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல வந்து போயிட்டே இருக்கு. அதிமுகவும் விஜயும் விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
AAM BUSINESS SCHOOL MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.
வணக்கம் மேடம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் திருச்சி எஸ்பி வருண் அவர்களுக்கும் ரொம்ப நாளாகவே இந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதா பார்க்குறோம். அந்த விசாரணை இப்போது நீதிமன்றத்தில் சில நாட்களுக்கு முன்பு வந்தது. சீமான் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து வருண்குமார் அவர்களை பற்றி பேசியதற்கான அந்த முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த வழக்கில் வந்து வழக்கு நடத்த சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து சீமானுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வை இருக்குது. சீமான் வருண்குமார் இந்த பிரச்சனை எப்போ தான் முடியும், இது எப்போ தான் போய் எண்டில் போய் முடியும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. என்ன எப்படி இப்போ நீதிமன்றத்தில் அன்றைக்கி என்ன நடந்துச்சு, இந்த வழக்குடைய பின்னணி என்ன?
சாட்டை துரைமுருகன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணும்போது முதலமைச்சர் கருணாநிதியையும் ஸ்டாலினையும் வந்து தரக்குறைவாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகனை வந்து கைது பண்ணுறாங்க. துரைமுருகனை கைது பண்ண பிறகு துரைமுருகனோட செல்ஃபோனை வந்து பறிமுதல் பண்ணி அதில் இருக்க ஆடியோ வந்து வெளியிடுறாங்க. அதில் இருக்க ஆடியோவில் தான் வந்து காளியம்மாவில் வந்து நீ அம்மா சிறு பிசிறு இதை பேசின இந்த ஆடியோக்கள், சில தனிப்பட்ட புகைப்படங்கள் இதெல்லாமே வந்து வெளியாகுது. அப்போ வெளியாகும் போது சாட்டை துரைமுருகன் மேலே திருப்பி வந்து குண்டாஸ் வந்து போடுறாங்க. அதுக்கு எதிர்வினையாற்றுறதுக்காக சீமான் வந்து வள்ளுவர் கோட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசும்போது திமுகவோட ஆள் இவர், இதே வேலை தான் இவருக்கு, என் ஃபோன் எடுத்து பார்க்க வேண்டிய தேவை என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப தரக்குறைவாக வந்து வருணை வந்து பேசுறாரு. தனிப்பட்ட வாழ்க்கையும் பேசுறாரு. ஏற்கனவே சிறை சென்று வந்தவர் தான் இவர். 20 நாள் வந்து இவர் கைதாகி புழல்ல இருந்துட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு பேசும்போது டிஃபமேஷன் கேஸ் வந்து சீமான் மேலே போடுறாங்க. அந்த டிஃபமேஷன் வழக்கை வந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு இருக்கிற ஒரு அதிகாரி வந்து டிஃபமேஷன் கேஸ் போட்டு நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. வருண்குமார் வந்து அந்த டிஃபமேஷன் கேஸ் வந்து சீமான் மேலே போடுறாரு. சீமான் அதுக்கு பதில் தரப்ப வந்து திமுகவோட ஆள் தான் வருண்குமார், திமுகவோட கைக்கூலியாக வந்து வருண்குமார் செயல்படுறாருன்னு சொல்லி டிஃபமேஷன் கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. அடுத்த மாதம் 8ஆம் தேதி வந்து வழக்கை தள்ளி வச்சிருக்காங்க.
இப்போ டிஃபர்மேஷன் வழக்கில் வந்து எஃப்ஐஆர் அதெல்லாம் போட முடியுமா?
தாராளமாக போடலாம். நீங்கள் நீதிமன்றத்தை அணுகணும்.
ம் ம்
நீங்கள் டிஃபமேஷன் வந்து காவல் நிலையத்திலும் நீதிமன்றத்தில் என் மேலே வந்து மான நஷ்ட ஈடு வழக்கு, என்னோட பேருக்கு வந்து களங்கம் விளைவிச்சாருன்னு சொல்லிட்டு போட முடியாது. இதில் இன்னொரு இருக்குன்னா, இது குற்ற வழக்காக பதிவாயிடுச்சுன்னா தேர்தலில் தண்டனை கிடைக்குது அப்படின்னும் போது தேர்தலில் நிற்க முடியாதுங்கிறதுக்கான சூழ்நிலையும் உருவாகலாம் இல்லைங்களா? ஆனால் பெரும்பாலும் டிஃபமேஷன் கேஸ் எல்லாமே வந்து அந்த நிலைக்கு போகாத, அதிகபட்சம் 3 மாத தண்டனை இல்லைன்னா வந்து ஃபைனோடவே வந்து முடிஞ்சிடும்.
ம்
என்னன்னா இது ஒரு நெருக்கடி தொடர்ச்சியாக வந்து இவங்க ஆட்களை, ஏன்னா 22 பேரை வந்து நாம் தமிழர்லேருந்து கைது பண்ணியிருக்காப்பிள்ளைங்க.
ம் ம்
இது மட்டும் இல்லாமல் டெல்லியில் நடந்த இந்த ஐபிஎஸ் மாநாட்டில் வந்து சீமான் வந்து ஒரு பிரிவினைவாதை, சீமானோட இயக்கம் வந்து ஒரு பிரிவினை இயக்கம், திரள் நிதி திருடர், இப்படியெல்லாம் சொல்லிட்டு தொடர்ந்து வந்து வருண்குமார் போட்டதனோட விலையை வந்து பொதுவாகவே நீங்கள் வந்து கமெண்ட்டில் நீங்கள் போயிட்டு யாராச்சும் வந்து கெட்ட வார்த்தை பேசுனீங்கன்னா 2 ஃபோட்டோ நீங்கள் பார்த்துடலாம்.
ம்
ஒன்று BJP ஃபோட்டோ, இன்னொன்று வந்து சீமான் நாம் தமிழர் ஃபோட்டோ. வருண்குமார் எந்த அளவுக்கு உச்சத்துக்கு போனார்னா அவர் எக்ஸ் தளத்துலேருந்து வெளியேற அளவுக்கு வந்து நாம் தமிழர் தம்பிகள் வந்து களமாடினாங்க. அவரோட எக்ஸ் தளத்தில் போயிட்டு அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து அவங்களோட மனைவியிலேருந்து எல்லாரையும் குறித்து தரக்குறைவாக பேசினாங்க.
ம். இல்லை, இப்போ வருண்குமார் அவர்களுக்கு இப்போது சாட்டை துரைமுருகனை கைது பண்ணது அப்படின்னு ஒன்று இருக்குன்னா, அப்போ அவர் பேசுனது வந்து வள்ளுவர் கோட்டம். திருச்சியில் இந்த போலீஸ்க்கு மட்டுமே எப்படி நாம் தமிழர் கட்சியில் எல்லாமே போகுது அப்படின்ற மாதிரி இருக்காங்க. உண்மையாகவே வருண்குமாருக்கு சீமான் மீது என்ன பிரச்சனை இருந்திருக்கு? ஏற்கனவே முன்னாடியே இந்த மாதிரியான முன்விரோத போக்கெல்லாம் இருந்திருக்குதா?
இல்லை, முன்விரோதம் இருக்குது. ஏற்கனவே சவுக்கு சங்கரோட விஷயத்துலேயே வந்து வருண்குமாரோட தலையீடு இருக்கு இல்லைங்களா? சவுக்கு சங்கரோட தனிப்பட்ட புகைப்படங்களை வந்து எடுத்து சவுக்கு சங்கர் மேலே வந்து வழக்கு போட்டதுங்க, குண்டாஸ் போட்டது, இதன் மாதிரி தொடர்ச்சியான இது வந்து சவுக்கு சங்கர் யாரோட நேரடி தொடர்பில் இருக்காரு போது சீமானோட வந்து நெருக்கமான உறவுல இருக்காருங்க. அப்போ சவுக்கு சங்கர் மேலே இருக்க வன்மம் சவுக்கு சங்கருக்கு யாருக்கு வந்து ஆதரவாக பேசுகிறாங்களோ, இன்னும் இல்லாத இது நேரடியாக வந்து அரசியல் இதில் நேரடியாக நமக்கு வந்து இருக்குது. அரசியல் தலையீடு இல்லாமல் வந்து எதுவுமே வந்து நடக்காது. இதில் அரசியல் தலையீடு இருக்குது.
ம்
சீமானை நெருக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காகவே வந்து வருண்குமாரை வந்து பயன்படுத்துறதை தான் பார்க்குறேங்க.
ம். இப்போ வருண்குமார் அப்படிங்கிற ஒரு பர்சனலை தாண்டி ஒரு பொலிட்டிக்கலும் இதில் இருக்குது.
இல்லை, நம்ம காவல்துறை அதிகாரிகளை நீங்கள் யாரை கேட்டாலுமே எல்லாருக்குமே ஒரு ஸ்டாண்ட் இருக்கும்.
ம்
எல்லாருக்குமே வந்து லெஃப்டா ரைட்டான்றதுல வந்து இருப்பாங்க. நான் திமுக ஏன்னா ஜெயிச்ச உடனே பார்த்தீங்கன்னா தனக்கு வேண்டிய அதிகாரிகளை வந்து தன்னோட அதிகாரத்துக்கு உட்பட்டு வந்து போட்டுப்பாங்க. தனக்கு தேவையில்லாதவர்கள் எல்லாமே வந்து தேவையில்லாத இதுக்கு போட்டுப்பாங்க.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நடராஜன் வந்து முன்னாள் ஐபிஎஸ் நடராஜன் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகர கமிஷனராக இருந்தவரை தூக்கி லைப்ரரியோட இன்சார்ஜெல்லாம் வந்து போட்டதை பார்த்துருக்கோம். அப்போ அரசியல் தலையீடு இல்லாமல் அதிகாரிகள் வந்து இருக்க முடியாது. ஒரு அரசுக்கோ இல்லை வந்து ஒரு அரசியலுக்கோ வந்து உட்பட்டு தான் அவங்க வந்து இருக்க முடியும்.
என்னென்னா இப்போ அண்மையில் பார்க்கும்போது சங்கர் ஜிவால் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று சங்கர்ஜிவால் அவர்கள் அறிக்கையை கொடுக்குறாங்க.
நோட்டிஃபிகேஷனே கொடுத்தாங்க.
என்னென்னா, காவல்துறை அதிகாரிகள் அந்த காவல் உடையோடு, காவலர்கள் அந்த உடையோடு புகைப்படங்கள் கொடுக்கறது, இன்றைக்கி பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒன்று பண்ணுறாரு. உடையாக நாம் தமிழர் கட்சியினுடைய இடுவான கார்த்தி அவருடைய முகநூல் தளத்திலே போடுறாரு. சில பேரால், சில அதிகாரி அவராலெல்லாம் ரீல்ஸ் போடாமல் அந்த புகைப்படங்கள் எடுக்காமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இவங்களும் இது வருண்குமாரை நோக்கி சொன்னதாக தான் பலராலும் புரிந்து கொள்ளப்படுது. இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேரடியாக அதுதான். இல்லை நேரடியாக அதுதான். ஏன்னா பார்த்தீங்கன்னா டிக்டாக்னு ஒன்று இருந்தது இல்லைங்களா முன்னாடி, பேன் பண்ணுறதுக்கு முன்னாடி. அதில் வந்து ஒரு சீரியல் துணை நடிகை வந்து யூனிஃபார்மோட வந்து சீரியல் பண்ணாங்கன்னு சொல்லி அவங்கள வழக்கே போட்டாங்க.
ஓ
அப்படி ஒரு வழக்கு வந்து போடப்பட்டுச்சு. அப்போது அதிகாரத்தில் இன்னைக்கு பதவியில் இருக்க ஒரு அரசு அதிகாரி வந்து தன்னை குறித்து வந்து ஒரு ரீல் போடுறத வந்து அப்போ நம்ம எப்படி பார்க்க முடியுங்க? இப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் வந்து ஒரு அந்த சீருடைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, அதை போட்டுட்டு நான் வந்து ஒரு ரீல்ஸ் போடுறேன் அப்படின்னும் போது பொதுமக்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் தானே, அப்போ நீங்கள் மட்டும் போடலாமான்னு சொல்லிட்டு.
ம்
குறிப்பாக இவர் சொல்கிறது ரெண்டு பேருங்க, ஒன்று வருண்குமார், இன்னொன்று செல்வநாகரத்தினம். இதே ரெண்டு பேர் வந்து சவுக்கு சங்கரம் வந்து அவரோட பக்கத்துலேயும் வந்து போடுறாருங்க. இது வந்து இவங்களால வந்து இருக்க முடியாது, ரீல்ஸ் போடாமல் இருக்க முடியாது, இவங்கெல்லாம் வந்து ஒரு விளம்பர பிரியர், விளம்பர வெறியர்லாம் சொல்லிட்டு சவுக்கு சங்கரம் போடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இவங்க ரெண்டு பேருக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக இயங்கிட்டு தான் இருக்கு.
செல்வராத்தினம் அப்படிங்கிறவர் யார்?
செல்வநாகரத்னம் அவருமே வந்து ஒரு எஸ்பி,
ம் எங்கே உள்ளவர்?
நாகப்பட்டினம் எஸ்பின்னு நினைக்கிறேங்க இப்போ.
ம்
அவருமே வந்து எஸ்பி, அவர் மேலேயுமே வந்து ஒரு புகார் இருக்குங்க.
ம் ம் இப்போது என்னென்னா, இப்போ ஒரு ரெண்டு இப்போது எஸ்பி ஒரு திருச்சி சரி
ஒரு டிஐஜி இப்போ இவர் வந்து டிஐஜி, வருண்குமார் டிஐஜி.
வருண் வந்து வருண் இப்போ டிஐஜியாக இருக்கிறாரு.
இப்போ டிஐஜிங்க,
திருச்சியில் ஒரு பகுதி ஒரு அதிகாரி, போலீஸ் அதிகாரி.
சரக அதிகாரி. ஆமாம்.
சீமான் அப்படிங்கிறவர் ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், ஒரு தேர்தல் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இன்றைக்கி மாறி இருக்கு. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த ரெண்டு பேர் ஒரு அதிகாரிக்கும் ஒரு கட்சிக்குமான ஒரு மோதல் அப்படிங்கிறது தமிழக அரசு இந்த விஷயத்தில் வந்து என்ன பண்ணுது? இப்போ வந்து இந்த மாதிரி பழிவாங்கல் போக்கள் பண்ணுறாருன்னா ஒரு கட்சி வந்து தமிழக அரசில் முறையிடுவதோ அல்லது பாஜ ஒரு ஒரு அதிகாரி மேல் அதிகாரியாக இருக்கும்போது மத்திய அரசுகிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதோ அப்படி எதுவும் இல்லாமல் இந்த போக்கை ரொம்ப வளர விட்றாங்களா? தமிழக அரசுமே இதில் வந்து வேடிக்கை பார்க்குதா?
இல்லை, இதில் நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இவருமே வந்து எதிர்வினையாற்றலாம் கூடாது. இவர் ஒரு 35 லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு மக்களோட பிரதிநிதி இவர். இவர் போயிட்டு ஒரு சாதாரண ஒரு அதிகாரி கிட்ட போயிட்டு இவரு நேருக்கு நேராக மல்லு கட்டுறது, வார்த்தை விடுறது வந்து வந்து முறை கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதா நேரடியாக முறையிடுங்க, நேரடியாக அவர் மேலே வழக்கு போடுங்க நீங்கள். இல்லை அவரை பற்றி வந்து தமிழக அரசுக்கு வந்து முறையிடுங்க. அவர் பேசினார் நானும் பேசினாருன்றது ரெண்டு பேருக்குமே இதுல இருந்து தவறு இருக்கு. அவருமே வந்து ஒரு தனிநபர் மேலே போயிட்டு வந்து திருநதி திருடன் அப்படி இதே ஜெயலலிதா காலத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ணவே முடியாது.
ம்
எந்த அரசு அதிகாரியும் வந்து ஒரு தனிநபர் மேலே வந்து வழக்கோ, அதாவது வழக்குன்றது தான் நான் போட முடியாதுங்க.
ம்.
அரசாங்கம் போடலாம். நான் வந்து ஒரு வழக்கு வந்து உங்கள் மேலே வந்து காழ்ப்புணர்ச்சியில் வந்து என்ன நீ இந்த மாதிரி பேசிட்டேன்னு சொல்லிட்டு நான் உங்க மேலே வந்து வழக்கு போட முடியாது.
ம்.
இங்கே என்னன்னா இப்போ இருக்கிற இந்த ஆட்சியில் வந்து அதிகாரிகள் வந்து கட்டற்ற சுதந்திரத்தோடு இருக்காங்க.
ம். ஓ.
அவங்களுக்கு வந்து அதிகார வரம்பு வந்து உச்சத்தில் இருக்குது. தான்ன்ற இடத்துல வந்து இப்போ செயல்பட்டுட்டு இருக்காங்க. யாரும் அவங்கள வந்து அடக்கிறதுக்கே வந்து ஆள் இல்லாத மாதிரி அவங்கவுங்க ஒரு ராஜாங்கம் வந்து அமைச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
தொடர்ச்சியாக அது நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து கேட்டிருக்காங்களே, 222 பேர் வந்து எப்படி உங்கள் பாத்ரூமில் மட்டும் வழுக்கி விழுறாங்கன்னு கேட்டிருக்காங்களே, அதே கழிவறையை தான் நீங்களும் பயன்படுத்துறீங்க, உங்களை யாருமே விழாமல் வெறும் குற்றவாளிகள் மட்டும் எப்படி விழுறாங்கன்னு கேட்டிருக்காங்களே.
ம்.
ஒரு பக்கம் நம்ம வந்து இதுக்கு நியாயம் கற்பிச்சாலும் அவன் வந்து செயின் அறுத்துட்டான், அவன் வந்து கொலை பண்ணிட்டான்னு சொல்லி நியாயம் கற்பிச்சாலும் இது நாளைக்கு வந்து உங்களுக்கும் எனக்கும் கூட இது நடக்கலாம். அதே கழிவறையில் நம்மளும் வந்து வழுக்கி விழலாம்.
இல்லை, நான் சிறையில் பார்த்துருக்கிறேன். வலிக்கு ஒரு அளவுக்கு தான் சார் அதையே வச்சுருப்பாங்க.
இல்லை, அது எப்படி அதாவது சிறையில் வழுக்கி விழுறது வேறங்க. சிறை வந்து நம்ம உள்ளே போயிட்டு நிறைய பேர் பார்க்க முடியாது. இவங்க வழுக்கி விழுறது எல்லாமே காவல் நிலையத்தில் இருக்கிற செல்லில் தானே.
சரி, ஆமாம்.
அதுலேயே குறிப்பாக எல்லாரும் பைக் இதில் மட்டும் தானே வழுக்கி விழுறாங்க, வேற எங்கேயும் விழுறதே கிடையாது.
ம்.
அப்போ அரசு வந்து எல்லாமே என்ன பண்ணணும்னா வந்து வரன்முறைப்படுத்தணும். இவங்க எல்லாருமே வந்து இது கீழே இருக்கணும், அரசாங்கத்துக்கு கீழே. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசமைப்பு இது. அதிகாரிகளை நம்ம தேர்ந்தெடுக்கிறது கிடையாது.
ம்.
மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அரசாங்கத்துக்கு வேலை செய்யறதுக்காக வந்து அதிகாரிகள் இருக்காங்க. இவங்க எல்லாமே கோர்ட் ஸ்டாஃப்ஸ். ஆக்சுவலாக காவல்துறை வந்து யாரு கீழே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் கீழே தான் இருக்குது காவல்துறை.
ம்.
இவங்க தனியாக ஒரு இயக்கமாக இருந்தாலுமே கூட இவங்க யாருக்கு கட்டுப்பட்டவர்கள்னு கேட்டிங்கன்னா வந்து நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டவர்கள்.
ம்.
ஒரு ஒரு மாவட்ட நீதிமன்றமும் ஒரு ஒரு எஸ்பி வந்து அவங்களுக்கு கீழே இருப்பாங்க.
ம்.
எஸ்பியும் மாவட்ட நீதிபதியும் ஒன்றும் கிடையாதுங்க.
ம்.
மாவட்ட நீதிபதியின் கீழ் தான் வந்து எஸ்பி வந்து வேலை செய்யணும். என்னன்னா இங்க இருக்க இவங்களுக்கான ஈகோ என்னன்னா, நான் ஒரு லெஜிஸ்லேட்டர் அமைப்புல இருந்து நான் அரசியல்வாதியாக வரேன், எக்ஸிக்யூட்டிவ் பவர்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்கு.
ம். இல்லை, இப்போ இந்த விஷயத்தில் நீதிமன்றத்துடைய பார்வை என்னவாக இருக்கும்? இந்த வழக்கு இப்போ அடுத்த கட்டம் எதை நோக்கி போகும்?
இல்லை, டிஃபமேஷன் கேஸ் இவங்க விசாரிப்பாங்க. அவங்க வந்து முகாந்திரம் இருக்குன்னு சொல்றாங்க. நான் வந்து இதுக்கு வந்து சுமோட்டோவே அவங்க விசாரிக்கலாம். அதாவது ஒரு வழக்கு அது இப்போ இருக்கிற பிஎன்எஸ்எஸ்ல என்னன்னா ஒரு குறிப்பிட்ட கேஸ் கூட இருக்குங்க. காதால் கேட்குற எந்த விஷயத்தை வேணாலும் நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். முதல் தகவல் அறிக்கையை வந்து நீங்கள் வந்து தகவலாக வந்தால் கூட நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம். அந்த டிஃபமேஷன் கேஸ் நடக்கும். இது ரொம்ப பெரிய கேஸ்லாம் கிடையாது. ஆனால் மீடியா அட்டென்ஷன் எது கிடைக்குதுன்னா, ஒரு எஸ்பி இருக்கிற ஒரு எஸ்பி வந்து ஒரு ஆகப்பெரிய ஒரு கட்சி, மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கட்சி தலைவருக்கு எதிராக வந்து செயல்படுறாரு இல்லைங்களா, அதுதான் இங்கே வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
நாம் தமிழர் கட்சிகள் என்ன பண்ணோம்னா இதை வந்து சட்ட ரீதியாக இவங்க அணுகி இதில் வந்து அவங்க வந்து முறையிடலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஒரு அரசாங்க அதிகாரி அவரோட சுய லாபத்துக்காக சுய விளம்பரத்துக்காக இந்த மாதிரி பண்ணுறாரு, அப்படியான விஷயங்களை வந்து கொண்டு போகலாம்.
ம்.
அவர் பேசுறாரு நான் பேசுறேன்னு சொல்லிட்டு பதிலுக்கு பதில் பேசுறது வந்து சரியா இருக்காது.
ம். இப்போ இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இன்னொரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இது வரைக்கும் எப்படி கேட்டிங்கன்னா, எதிர்கட்சி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து ஒரு வடிவமாக இல்லை, ஒரு பலகீனமாக இருக்குங்கிற விமர்சனங்களை வந்து இருந்துச்சு. இப்போ திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய முதல்ல ஆரம்பத்திலேயே வந்து Congress வந்து எங்களுக்கு ஆட்சியில் கூட்டணியில் பங்கு வேணும் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கடுத்து விடுதலை சிறுத்தைகள் எங்களுக்கு கூடுதலான சீட்டுகள் வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சீட்டுகள்
இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் சண்முகம் சொல்கிறாரு, போன வரலாற்றிலேயே எங்களுடைய கட்சி வரலாற்றிலே ரொம்ப கம்மியான தொகுதிகளை போட்டியிட்டது கடந்த தேர்தலில் தான். வர 20 கூட்டணி கட்சிகளை அனுசரித்து திமுக வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலான தொகுதியை தான் இந்த முறை கேட்போம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து புதிய தலைமுறையுடைய நேர்காணலில் எல்முருகன் சொல்லும்போது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எங்களோட கூட்டணி வருவதற்கு பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. திமுக கூட்டணி உடைகிறதா?
நம்ம இந்த இன்டாக்ட் இருக்கு இல்லைங்களா, இப்போ இவங்களோட இன்னைக்கு நடக்கிற பாமகவில் நடக்கிற விஷயங்களையும் நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கேட்குற அதிகமான சீட்டையும் நீங்கள் கணக்கு பண்ணும்போது திமுக கூட்டணி உடைவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து அங்கே இங்கேன்னு வந்து தென்பட்டுட்டு தான் இருக்குது. நான் முன்னாடியே நிறைய இடத்துல சொல்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் அவங்களோட தன்மையை இழந்து வந்து அங்கே இருக்காங்க. கம்யூனிஸ்டுகளோட குணம் அது கிடையாது. அவங்களுக்கு சீட்டே இல்லைனாலும் வந்து ஒரு புரட்சிகர குணத்தோடையும் ஒரு வீரியத்தோடையும் செயல்பட வேண்டியவங்க வந்து கம்யூனிஸ்டுகள். இந்த 4 ஆண்டுகளில் கம்யூனிஸ்ட் கட்சி எங்கே இருக்குன்னு கேட்குற அளவுக்கு அவங்களோட நிலைமை வந்து ரொம்ப கீழாக போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் என்னன்னா, ஒரு சீட்டு எங்களுக்கு அதிகம் கேட்டு நாங்கள் கொடுக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது தானே.
ம்
சீட்டுங்கிறது இப்போ நீங்கள் 10 சீட்டு வந்து 10 சீட்டும் ஜெயிச்சிட்ட பிறகு என்ன பண்ணுவீங்க? மந்திரி கேட்பீங்களா? நீங்கள் திமுக மந்திரி கொடுத்துருவாங்களா? அது நடக்காது தானே. அப்போ என்னன்னா நான் சொல்கிறேன், இந்த கூட்டணிக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பிணக்கு வரணும்.
ம்
அது யார் மூலியமா வரணும் போது கம்யூனிஸ்டுகள் மூலியமாகவும் விடுதலை சிறுத்தைகள் மூலியமாக வரதுக்கான வாய்ப்புகள் வந்து அங்கே இங்கே வந்து தென்பட்டுட்டே இருக்கு. காலப்போக்கில் அதுவுமே வந்து தெரியும்.
இல்லை, இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ என்ன ஆப்ஷன் ஒன்று இருக்குல்ல.
ஆப்ஷன்
இவங்களுடைய இப்போது விடுதலை சிறுத்தைகளை எடுத்துக்கிட்டால் கட்சியினுடைய கொள்கை முடிவு, பாஜக கூட்டணியிலும் பாமக கூட்டணியிலும் நாங்கள் இணைய மாட்டோம் அப்படிங்கிறது கொள்கை முடிவு.
ஆமாம்
அதிமுக பாஜகவோடு கூட்டணி, அதனால் அந்த சைடு ஆப்ஷன் கிடையாது. கம்யூனிஸ்டுகளுக்கு பரம எதிரி பாஜக, அப்போ அந்த கூட்டணிக்குள்ளே இவங்களும் போக முடியாது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு திமுக விட்டால் வேற என்ன ஆப்ஷன் இருக்கு?
இல்லை, அதுதான் இன்னொரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குங்க. அதிமுக எந்த நேரத்தில் வேணாலும் பாஜக கூட்டணியை கழட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இடத்துல இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்காங்க, எந்த கட்டத்தில் வேணாலும் அதிமுக வந்து பாஜக வந்து கழட்டி விடும். ஏன்னா இன்னைக்கு இருக்க நிலைமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 50 சீட்டு வந்து BJP வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க. 50 சீட்டு டிமாண்ட் பண்ணுறதும் இல்லாமல் செங்கோட்டையனை எப்படியாவது வந்து பொதுச் செயலாளர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. செங்கோட்டையனை ஒருவேளை பொதுச் செயலாளர் ஆக்கணும்னா எடப்பாடியோட ஆதிக்கம் அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து குறைஞ்சிரும். அப்படி குறைக்கும் பட்சத்தில் செங்கோட்டையனும் BJP யும் சேர்ந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வந்து எப்படி எல்லா இடத்துலையும் வந்து கட்சியை கரைச்சிட்டே வந்தாங்களோ, இங்கே அதிமுக என்ற சின்னம் வந்து செங்கோட்டையன் கிட்ட வந்துட்ட பிறகு நம்ம கூட்டணி ஆட்சி அமைக்கலாம், உங்களுக்கு 120 சீட்டு எனக்கு 120 சீட்டு அடுத்த தேர்தலில் நிற்கலாம்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க BJP இவங்களும்?
ம்
அப்போ அதுக்கான ஆப்ஷன் அடுத்து இவங்களுக்கு என்னவா இருக்குன்னா, அதிமுகவும் விஜயும் விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகளும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ஒரு இடத்துல வந்து போயிட்டே இருக்கு. ஒருவேளை Congress ஐ இப்போ அதிக தொகுதிகளை ஏன்னா Congress இந்த கணக்கிலே வச்சுக்கல யாருமே. இது வரைக்கும் வந்து அவங்க அதிக தொகுதி வாங்கினாலும் கூட இந்த எலெக்ஷனில் Congress ஒரு கணக்காகவே வந்து யாருமே எடுத்துக்கல. அப்போ Congress உக்கு ஒருவேளை இந்த வாட்டி அவங்க அதிக சீட்டு கேட்குறாங்கன்ற பட்சத்தில் நிறைய வாய்ப்பு இருக்கு அதிமுக வந்து விஜயோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஒருவேளை அதிமுக விஜயோட சேர்ந்தாருன்னா கொள்கை முடிவுல பார்த்தீங்கன்னா thirumavalavan உக்கு வந்து விஜயோட கொள்கையில வந்து பெரிய முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியல. பெரிய அளவில் வந்து முரண்பாடு வந்து விஜய்க்கு வந்து இருக்காது. அப்போ thirumavalavan போனாங்கன்னா பின்னாடியே 2 கம்யூனிஸ்டுகள் போயிடுவாங்க. ஏன்னா ஏறக்குறைய 2016 மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அந்த கூட்டணி உருவாக்குனதே வந்து thirumavalavan தான். அப்போ கம்யூனிஸ்ட் thirumavalavan போகிற இடத்துல கம்யூனிஸ்டுகள் போகிற வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு.
இல்லை, உங்களுடைய அடிப்படையே வந்து பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளி தான். இப்போ பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளியிலேருந்து திமுக கூட்டணி விட்டு விலகி போனால் அவர்கள் மீதான அரசியல் நடத்தை சந்தேகிக்கப்படாதா?
யார் மேலேங்க?
விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ ஒரு பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில் இவ்வளோ ஆண்டுகளாக இணைக்கக்கூடியவங்க, தொடர்ந்து பயணிக்கக்கூடியவங்க, அதுதான் அரசியலுடைய கோராக பண்ணக்கூடியவங்க. இப்போ இவங்க திமுக இப்போ இன்னைக்கு ஒரு பாஜக எதிர்ப்பு அரசியல் கையில் எடுக்கும்போது திடீர்னு திமுக கூட்டணி விட்டு ஒரு சீட்டுக்காக வெளியே போனாங்கன்னா அது அவங்களோட அரசியல் நடத்தையை சந்தேகிக்கிறாரா?
இல்லை அதே பாஜக இல்லை, அது என்னன்னா அரசியல் வந்து இப்படி கட்சி மாறுறதோ அணி மாறுறதோ இருந்த இடத்துல இருந்து நான் அந்த இடத்துக்கு போகிறது இதெல்லாம் புதுசு கிடையாதுல்ல யாருக்குமே. 2 பேருமே வந்து மாறி மாறி வந்து இருந்தவங்க தான். இதே விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து BJP கூட்டணியில வந்து இருந்தவர் தாங்க. அதெல்லாம் வந்து
அது அதை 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 வந்து பல பேர் திருத்துவாங்க, நாங்கள் திமுகவோட கூட்டணி அதுதான் சொல்லுவாங்க.
வந்து அது அப்போ வந்துடணும்ல நீங்க. அதுக்கப்புறம் திமுக கூட சேர்ந்தே இருக்கக்கூடாதுல்ல நீங்க. மாறும் நிலை. இப்ப விஜயோட நேரடி எதிரியா வந்து பாஜக சொல்றாரு இல்லைங்களா, எனக்கு கொள்கை எதிரியெல்லாம் வந்து BJPங்கிறாரு.
ம்
அதே பாஜக கூட்டணியில வந்து எனக்கு அதிக வாய்ப்பு கிடைக்குது, நான் வரதுன்னா என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு இங்க இருக்க 6 சீட்டு அங்கே வந்து நான் 10 சீட்டு கொடுக்குறேன், 12 சீட்டு கொடுக்குறேன் நில்லுங்க அப்படின்னும் போது என்ன பண்ண முடியுங்க?
ம்.
அதிமுக இந்த எலெக்ஷன்ல நம்ம திருப்பி சொல்றோம்,
இல்லை, இப்போது திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுடைய இப்போ ஒரு பொதுவாக என்னென்னா, நான் இந்த கோணத்தில் கூட அணுகிறேன். திமுக ஒரு விடுதலை சிறுத்தைகளோ அல்லது கம்யூனிஸ்டுகளோ எங்களுக்கு போன வாட்டி 6 சீட்டு தான் கொடுத்தீங்க, போன வாட்டி முதல் தடவை நாங்கள் அக்செப்ட் பண்ணோம், இந்த வாட்டி எங்களுக்கு கூடுதலான தொகுதிகள் வேணும்னு ஒரு அண்டர் டாக்கிங்கில் கூட போயிருக்கலாம் ஒரு கூட்டணி கட்சி தான். இது வெளியில் சொல்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
அதுதான் சொல்றேன் இல்லைங்க, பிணக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அங்கே இங்கேயும் நடந்துட்டே இருக்கு. இன்னைக்கு வந்து எப்படியாவது வந்து இதை விட்டு வெளியே வரணும்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகள் வந்து நினைச்சிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இந்த 4 ஆண்டுகள்ல அவங்களால தோழமை சுட்டுதல்ன்றதை கூட வந்து அவங்க சத்தமா சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்காங்க. கம்யூனிஸ்டுகளுக்கு இது பழக்கம் இல்லாத ஒரு விஷயம்.
ம்
அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது கூட அவங்க வந்து வீரியமா இருந்தாங்க. இந்த 4 ஆண்டுகள்ல அவங்களோட தன்மையை அவங்க இழந்துட்டாங்க. இத்தனைக்கும் வந்து 8 எம்எல்ஏக்கள் கையில் வச்சுட்டு அவங்களால வந்து எதுவுமே வந்து பண்ண முடியல.
ம்
2 கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்து எதுவுமே வந்து பண்ண முடியாத ஒரு கையேறு நிலையில இருக்காங்க. அப்போ இந்த 4 ஆண்டுகளில் கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, கம்யூனிஸ்டுகள்ன்றதை தாண்டி அவங்களோட கட்சி அமைப்புன்னு ஒன்று இருக்குது.
ம்.
இந்த 4 ஆண்டுகளில் கம்யூனிஸ்டுகள் எவ்வளோ வளர்ந்துருக்காங்கன்னு பார்க்கணும்ல நீங்கள்.
கட்சிக்குள்ளே அந்த எதிர்ப்புகள் எதிரொலிக்குதா?
இல்லை, கம்யூனிஸ்ட்
திமுக கூட்டணி வேணான்னு கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய தொண்டர்களோ கட்சி யூனியன்களோ அல்லது ஏன்னா இப்போது சண்முகத்துடைய நேற்று அறிக்கையை பார்க்கும்போது இன்னும் 10 மாதங்களில் திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளோ நிறைவேற்றலை அப்படின்லாம் அவர் சொல்கிறதெல்லாம் பார்க்க முடியுது.
நிச்சயமாக இருக்கும் இல்லைங்க.
இப்போ கட்சிக்குள்ளே திமுக மேலே கட்சி தொண்டர்கள் மத்தியில் திமுக மேலே அதிருப்தி அது காட்டுதா?
அதாவது நேரடியாக வந்து ஸ்டாலினுக்கோ கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கோ பிரச்சனை கிடையாது.
ம்
நேரடியாக உதயநிதிக்கோ கம்யூனிஸ்டுகளுக்கோ விடுதலை சிறுத்தைகளோ பிரச்சனை கிடையாது. ஆனால் திமுகவோட அமைச்சர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாமே தனித்தனியாக ஒரு ராஜாங்கம் நடத்திட்டு இருக்காங்க. அது வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு நெகட்டிவ் பிரதிபலிப்பு வந்து ஏற்படுத்துது. அப்போ அந்த நெகட்டிவ் பிரதிபலிப்பு கூட நம்ம, அதாவது நான் தப்பு பண்ணல, ஆனால் தப்பு பண்ணுறவங்க கூட நான் இருக்கிறத வந்து ஏற்றுக்க முடியாது இல்லைங்களா.
ம்
திமுக தப்பு பண்ணல, ஆனால் திமுகவில் இருக்க அமைச்சர்கள், அப்போ மக்கள் யார் அது? இப்போ திமுகவில் இருக்கிற அமைச்சர் தப்பு பண்ணால் யாரை கேட்பாங்க? அதனோட பெரிய வெளிப்பாடு தான் வந்து பொன்முடியெல்லாம் வந்து நீக்கினது.
ம்
யாராச்சும் யோசிச்சு கூட பார்க்க முடியாதுங்க பொன்முடியெல்லாம் வந்து நீக்க முடியும்னு. ஆனால் அழுத்தம் அந்த அளவுக்கு வந்து இருக்கு மக்களிடத்துல வந்து. இந்த அமைச்சர்கள் வந்து தான் தோன்றித்தனமாக வந்து செயல்படுறாங்க. அவங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தெல்லாம் வந்து உச்சத்தில் வந்து பயன்படுத்துறாங்க. நில மோசடி வழக்கில் ஈடுபடுறாங்க, லஞ்ச லாவண்ய ஊழல், டாஸ்மாக் ஊழல்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக வந்து இவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து இயங்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும். இதெல்லாம் கண்டிக்க வேண்டியது யாரு?
ம்
எதிர்கட்சிகள் கண்டிக்கணும். எதிர்கட்சிகள் வலுவா இல்லாமல் இருக்கு. அப்போ கூட்டணி கட்சிகள் இருக்க இவங்களும் வந்து இதுக்கு வந்து ஒத்து போற மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ம்.
அது மக்களிடையே வந்து கேள்வி எழுப்பும் நிச்சயமா.
இப்போ ரெண்டு விஷயம் சார். இப்போது ஒன்று, விஜயோடைய ஆப்ஷன் இருக்கிறத வச்சு தங்களுடைய தேர்தல் பேரத்தை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுல தான் இந்த பேரங்கள் அதிகரிக்குதா?
கண்டிப்பா இருக்கும் தானேங்க.
ம்.
அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால தானே வந்து இவங்க கேட்குறாங்களே கூட.
சரி, இப்போ நான் எப்படி கேட்குறேன், விடுதலை சிறுத்தைகள் இல்லை, கம்யூனிஸ்டுகள் இல்லை, திமுகவுக்கு என்ன பிரச்சனை? உதயசூரியனுங்கிற சின்னத்தை வச்சு இவங்களாம் இல்லைன்னா போனால் போய்க்குங்க, அவ்வளோதான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் திமுக இதனால் என்ன பாதிப்பு இருக்க போகுது?
வரலாறு முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா 67ல இருந்து இன்னை வரைக்கும் திமுக தனிச்சு நின்னதே கிடையாது, நின்று ஜெயிச்சதும் கிடையாது.
மற்றவங்க இருக்கிறாங்களா, வைகோ இருக்கிறாரு, மற்றவங்க இருக்கிறாங்க, அவங்கள வச்சு போய்க்கலாம்ல.
வைகோக்கு எத்தனை சீட்டு கொடுப்பீங்க நீங்க?
இவங்க 2 பேருக்கு 6 சீட்டு கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு.
இல்லை, அதான் நம்ம கலெக்டிவ் ஆஃப் ஐடியாஸ்ன்னு சொல்கிறோம்ல, இதை தான் சொல்கிறோம் நம்ம.
ம்
அதாவது திருமாங்கிற ஒரு முகம் வந்து பறையர் சமூகத்துக்கான முகமாக இங்கே பார்க்கப்படல. ஒரு அநீதிக்கு எதிரான ஒரு முகமாகவோ இல்லைனா வந்து ஒரு ஒரு ஒடுக்கப்பட்டவர்களின் முகமாகவோ வந்து திருமா வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் தலைவராக வந்து அந்த கூட்டணிக்குள்ள இருக்காரு. அப்போ அந்த ஐடியாலஜிக்கல் தலைவர் தான் என்ன பண்றாருன்னா ரெண்டு கம்யூனிஸ்டுகளையும் வந்து இயக்கிட்டு இருக்காரு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து திருமாக்கு தான் சீட்டை கொடுத்து கன்வின்ஸ் பண்ணுவாங்க. திருமா 6 சீட் வாங்கினாருன்னா கம்யூனிஸ்டுகள் 6 சீட்டு, திருமா 4 சீட் வாங்கினாலும் கம்யூனிஸ்டுகள் 4 சீட்டு.
ம்
அப்போ அந்த ஐடியாலஜிக்கல் இருக்கு இல்லைங்களா, ஐடியாலஜிக்கல் அங்கே விட்டு போயிட்ட பிறகு இவங்களோட பலம் என்னவா இருக்குங்க?
ம்
இன்னைக்கு வந்து இந்த புறச்சூழல்ல வந்து ஒரு திமுகக்கான ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துது யாருன்னா நடுநிலையாளர்கள்னு சொல்றவங்க தான். அந்த நடுநிலையாளர்கள்லாம் யார் பக்கம் இருக்காங்கன்னா வந்து திமுக பக்கம் தான் இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு செய்தி சேனல் எடுத்துங்க, இன்னைக்கு யூடியூப் எடுத்துங்க, இன்னைக்கு பொதுவெளியில இருக்கிற இலக்கியவாதிகள் எடுத்துங்க, எல்லாரும் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா வந்து திமுக பக்கம் தான் நிற்கிறாங்க. அப்போ இந்த நடுநிலைவாதிகள்ங்கிறவங்க பார்த்தீங்கன்னா திருமாக்கம் வந்து அவங்க இயங்குறாங்க.
இல்லை, அதாவது பாஜக எதிர்ப்புங்கிறதா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஜனநாயக சக்தியெல்லாம் பாஜக எதிர்ப்பில் இருக்கக்கூடியவங்க. இப்போ ஒரு வேளை கம்யூனிஸ்டுகளோ திரும்பவும் இல்லைனாலும் பாஜக எதிர்ப்பதற்கு இங்கே யாரால் வீழ்த்த முடியுங்கிற புள்ளியில தானே பார்ப்பாங்க.
அதுதாங்க இப்போ வந்து சென்டர் ஃபோர்ஸாக வந்து விஜய் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஓ, திருமா வந்து 234 தொகுதியிலையும் திருமாவில் வந்து போட்டியிட முடியாது. கம்யூனிஸ்டுகளால் 234 தொகுதியிலையும் போட்டியிட முடியாது. எந்த கட்சியாலும் முடியாது. திமுக அதிமுகவை தவிர்த்து எந்த கட்சியாலும் நாம் தமிழர் இப்போ போட்டிடுறாங்க. BJP நினைச்சா 234 தொகுதியில் தனியாக போட்டியிட முடியுங்களா?
ம்.
அப்படி ஒரு ஃபேஸ் வேல்யூ வந்து BJP கிடையாது. ஆனால் விஜய்க்கு 234 தொகுதியில் இப்போ இருக்குங்கிற நம்ம பிரபலமான ஒரு முகம், ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ம்.
ரெண்டாவது வந்து ஒரு பெரிய பேர் வச்சுட்டு இருக்காரு. 200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு நான் வந்து என்னோட உச்சத்துல இருந்து நான் வந்து வந்துட்டேங்கிறாரு. அப்போ அவரோட கொள்கையாகவும் பார்த்தீங்கன்னா வந்து நான் இவங்களை எதிர்க்கிறேன், நான் பாஜகவை எதிர்க்கிறேன், திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்றாருங்க. அப்போ அந்த எதிர்ப்பலையோட சேர்ந்து இவங்களும் அவங்க கூட சேரும்போது வந்து ஒரு ஒரு சின்ன மாற்றம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல.
இப்போ இன்னொரு நான் நிறைய கேட்க வருது, அமித்ஷா அவர்கள் அன்னைக்கு மதுரையில் பேசும்போதே சொன்னார், 2026 என்டிஏ கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி கூட்டணி ஆட்சின்னே பேசிட்டு போகிறாரு. அமித்ஷா பற்ற வைத்த நெருப்பு இப்போ திமுக கூட்டணிக்குள்ளேயும் வெடிக்குதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
இங்க இருக்க கம்யூனிஸ்டுகளுக்கும் thirumavalavanக்கும் நிச்சயமா தெரியும், எந்த காலத்திலையும் கூட்டணி ஆட்சி வந்து நடக்காதுன்னு தெரியும். அப்படி வந்து மந்திரி சபையில வந்து இவங்களுக்கு வந்து இது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
இல்ல வந்து திருமாவுக்கு வந்து துணை முதல்வர் கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
அப்படிலாம் எதுவுமே அப்படி வந்து அவங்க நினைச்சாங்கன்னா பகிர்வே வந்து இடப்பகிர்வே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக கொடுக்கணும்.
ம்.
திமுக வந்து நான் வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம ஈக்குவலாக நிற்கலாம், யார் யார் எங்கே ஜெயிக்கிறோமோ ஜெயிச்சுக்கிட்டோம். கூட்டணி ஆட்சினா அதுதானே. நான் 75 நீ 75 நில்லுங்க, ரெண்டு பேர்ல யார் ஜெயிக்கலாம், ஒன்று அதிகமான தொகுதியில் நீ ஜெயிச்சா நீ முதல்வர், நான் துணை முதல்வர் அப்படின்ற ஆப்ஷனுக்கு இங்கே இடம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ம். ம்.
இப்போ எடப்பாடி இதை ஒத்துப்பாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அவர் சொல்லிட்டு போயிட்டாரு, எடப்பாடி ஒத்துப்பாருங்களா?
அவங்க அமைச்சர்களே எதிர்க்கிறாங்க இப்போ.
நயினார் நாகேந்திரன் அப்புறம் நடக்காத ஒரு விஷயம் இல்லைங்க. இங்க என்னன்னா இந்த பேர்
சரி, இப்போது விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ இப்போ கடந்த முறை 6 10 கேட்டாங்க, 6 கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த முறை விடுதலை சிறுத்தைக்கு 25 டிமாண்ட் பண்ணுற மாதிரி கேள்விப்படுறோம். இப்போது விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளுடையோ எவ்வளோ சீட்டுக்கான டிமாண்ட் இருக்கும்?
10 தான், ஆளுக்கு 10 10 10, அதுதான் அவங்களோட அதிகமாக கேட்பாங்க.
ம்.
10 கேட்டால் இவங்க 8 கொடுக்கறதுக்கு வந்து இவங்க இறங்கி வந்தாகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகக்கு தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் தேவையே தவிர விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக தேவை கிடையாது. ஒரு ஐடியாலஜிக்கல் லீடராக வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா திரும்ப எல்லாருமே இப்போ இருக்கிற அந்த 4 பேரும் வந்து மக்கள் நல கூட்டணி தனியாக தேர்தலை சந்திச்சவங்க. வைகோவும் திருமாவும் 2 கம்யூனிஸ்டுகளும்.
ம்.
இன் அடிஷனாக வந்து இவங்க தேமுதிகவும் கூட சேர்த்துன்னு வாங்க எல்லாம் விஜய் கூட போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது இல்லைங்களா?
ம்.
அந்த ஆப்ஷனுக்கு திமுக வந்து விட மாட்டாங்க. இருக்கிற 10 சீட்டில் வந்து 8 சீட்டாச்சு உங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தக்க வச்சுக்கிறது தான் வந்து திமுக பார்ப்பாங்க.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
AAM Business Schoolல MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.